தெரியவில்லை. ஒரு சகோதரர் சொல்லுகிறார், மாவடிப்பள்ளியைச் சேர்ந்தவர், சுழியோடியாக அவருக்கு அந்த மாவடிப்பள்ளியில் உள்ள ஒவ்வொரு இடமும் தெரியுமா. அவர் சொல்லுகிறார், அந்த நேரத்திலே அந்த உடனே நான் என்னுடைய போனையும் பர்ஸையும் கொடுத்து விட்டு பாய்ந்து 2 பிள்ளைகளை காப்பாற்றினேன். ஆனால் மீதியாக நான் போகும்போது நான் எவ்வளவு பெரிய வெள்ளத்துக்குள்ளே எல்லாம் போயிருக்கிறேன். சுபஹான் அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய ஒரு சோதனை என்பதை நான் உணர்ந்தேன். எனக்கு எதுவுமே உடம்பு இயலாமல் போய்விட்டது. மீண்டும் நான் மீதி பிள்ளைகளை பாதுகாக்க முடியாமல் கைகாலெல்லாம் சோர்ந்து போய் நான் கலிமாவை சொல்லிக் கொண்டிருந்தேன். அந்த கட்டத்தில் தான் அல்லாஹ் என்னை கரை ஒதுக்கி சேர்த்தான். நான் வந்து குந்திய நான் அடுத்த நாள் காலையிலே தான் எழும்பினேன். ஒன்றுமே எனக்கு தெரியாது. அப்படி அல்லாஹ் வெள்ளத்தினால் எவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கிறான். இவ்வளவு பாரமான மிஷினை கூட அது அடித்து செல்லுகிறது என்றால் அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு முன்னால் யாருமே தலை காட்ட முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஈமானை நாங்கள் கொண்டு எங்களுடைய மக்களுக்காக உதவி செய்த அனைத்து